أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரர் ஒருத்தர் சலாம் சொன்னால் அவருக்கு பதில் வந்து மனசுக்குள்ளே செல்லலாமான்னு சொல்லி கேட்டிருக்கின்றார். அப்படி சொல்ல முடியாது. இப்போ நமக்கு வாய் பேசாத ஊமை என்கின்ற செல்கின்ற போது நாங்கள் என்ன செய்யலாம்? மனசுக்குள் செல்றதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் அவர் முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய அந்த 5 அல்லது 6 கடமைகளிலே ஒரு கடமையாக இந்த கடமையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஒரு முஸ்லீம் மரணித்தால் அவருக்கு ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வது, ஒரு முஸ்லீம் நோய்வாய்ப்பட்டால் அவரை சுகம் விசாரிக்க செல்றது, ஒரு முஸ்லீம் சலான் சொன்னால் அதுக்கு பதில் சொல்வதென்று, ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டாய கடமையாக்கி இருக்கிறார்கள். அதில் உங்களுக்கு சலாம் வெளிப்படையாக வாயினால் சொன்னால் நீங்களும் அவருக்கு சலாத் என்ன செய்யணும், பதிலை வெளிப்படையாக அவர்களுக்கு சொல்லணும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சுத்தர் வந்து அஸ்ஸாமு அலைக்கும், உங்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்று ரசூலுல்லாஹி சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் உடனே பதில் சொன்னாங்க, வாலைக்கும், உங்களுக்கும் அது உண்டாகட்டும் சொல்லி என்ன செஞ்சாங்க, பதில் சொல்லிக்காங்க. முஸ்லீம் அல்லாத ஒருத்தர் பதில் சலாம் சொன்னால் அதுக்கு எப்படி பதில் சொல்கிறது? அடுத்த ஒரு முஸ்லீம் சலாம் சொன்னால் எப்படி பதில் சொல்கிறது? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் என்ன, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்றால் என்ன, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்றால் என்ன, அதுக்குரிய நன்மைகள் என்னென்னன்ற விடயங்களும் அதுக்கு பதில் கூறினால் என்ன விடயங்கள் என்ற தொடர்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களை சிலாகித்து புகழ்ந்து அதனுடைய சிறப்புகள் பற்றி பேசியிருக்கின்றார்கள். அப்படி நிறைய விடயங்கள் வந்து என்னது சலாத்திலேயும் சலாத்தில் இருக்கின்ற பதிலையும் இருக்கின்ற சில நேரங்களில் நீங்கள் ஒரு சலாம் செல்கின்ற போது நீங்கள் மனசுக்குள் செல்கின்ற போது இன்னொரு வேளை இவர் நம்மளை மதிக்கவில்லையோ, ஏன் நம்மளை அவர் கணக்கெடுக்கலை, ஒருவேளை நம்மளுக்கு அவருக்கு பிடிக்கலையேனா அவருக்கு என்ன செஞ்சேன்னு சொல்லி சலான் சொன்னவர் மனசில் நம்மளை பற்றிய ஒரு தப்பான எண்ணங்களோ அல்லது ஒரு தவறான நம்ம உறவுகளுக்கு விரிசலை உண்டு பண்ணுகின்ற அளவுக்கு என்ன செய்யலாம், மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விடயமாக அது மாறும். எனவே ஒருவர் சலான் சொல்லுவாக நம்ம இருந்தால் அந்த சலாத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் என்ன செய்யணும், அவருக்கு வெளிப்படையாக பதில் சொல்லுவது என்னது சுன்னத்தாக அமைகின்றது, சுன்னவாக அமைகின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய சலாத்தை வெளிப்படையாக சொல்லி அதுக்குரிய பதிலையும் வெளிப்படையாக சொல்ல வேண்டும். அதுவே சிறந்ததுமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.